Welcome to 5 Minute Videos. Space சம்பந்தமான இந்த வீடியோல நாம ஒரு கேலக்சியில இருக்க ஒரு நட்சத்திரம், அதாவது நம்ம சூரியன் மாதிரியான ஒரு நட்சத்திரத்தோட லைஃப் சைக்கிளை பத்தி பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நட்சத்திரம் ஒவ்வொரு கேலக்சிலையும் இருக்க முக்கியமான எனர்ஜி சோர்சஸ்னு கூட சொல்லலாம். நமக்கு தெரியும், சூரியன் மாதிரியே பல கோடி நட்சத்திரங்கள் நம்மளோட பால்வெளி அண்டத்துல மட்டுமே இருக்கு. இந்த நட்சத்திரங்கள் எப்படி உருவாச்சுன்றதுல இப்ப வரைக்குமே ஒரு டிபேட் நீடிச்சிட்டு தான் வருது. இருந்தாலும் அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைஞ்சதுக்கு பின்னாடி நடத்தப்பட்ட அப்சர்வேஷன் வச்சு பார்க்கும்போது நெபுலார் ஹைப்போதீசிஸ்ன்ற ஒரு தியரியை இதோட உருவாக்கத்துக்கு மிக முக்கியமான ஒரு கோட்பாடா முன்வைக்கிறாங்க. அதுவும் இந்த கோட்பாடு பல விஞ்ஞானிகளாலையும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த நெபுலார் ஹைப்போதீசிஸ் தியரியின் படி நெபுலா கிளவுட்ஸ் சொல்லப்படக்கூடிய மேக கூட்டங்கள் தான் ஒரு நட்சத்திர உருவாக்கத்தோட ஆரம்பம்னே சொல்றாங்க. இந்த மேகங்களை ஏற்படக்கூடிய சக்தி வாய்ந்த ஈர்ப்பு விசையின் காரணமா இவையெல்லாம் சுருங்க ஆரம்பிக்குமா. இந்த நிலையை புரோட்டோஸ்டார்னு குறிப்பிடுறாங்க. இந்த நிலை ஒரு முழுமையான நட்சத்திரம், அதாவது இதை மெயின் சீக்வன்ஸ் star னு சொல்லுவாங்க. இந்த மெயின் சீக்வன்ஸ் star உக்கு முன்னாடி இருக்கிற நிலை தான் இந்த புரோட்டோஸ்டார். அப்படி சுருங்கும் போது அதுல இருக்கக்கூடிய ஹீலியம், நைட்ரஜன் மாதிரியான வாயுக்கள் ஒன்று சேர்ந்து நியூக்ளியர் ஃபியூஷனை ஸ்டார்ட் பண்ணுமா. இதுதான் ஒரு நட்சத்திரத்தோட தோற்றம். நெபியூலா கிளவுட்ஸ் மூலமா உருவாகிற ஒரு நட்சத்திரம் இரண்டு வகையில உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதுல முதல் வகை நம்மளோட சூரியன் மாதிரியான ஒரு ஆவரேஜ் star. இரண்டாவது வகை ஒரு மேசிவ் star ஆ உருவாக வாய்ப்பு இருக்காம். இப்படி உருவாவது எதை பொறுத்து அமையும்னா நெபியூலா கிளவுட்ஸோட அடர்த்தியை பொறுத்து தான் அமையும்னு சொல்றாங்க. இந்த இரண்டு வகையான நட்சத்திரங்களோட உருவாக்கமும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் நடக்குது. ஆனா அவை உருவானதற்கு பின்னாடி அவற்றோட செயல்கள் தான் வேற மாதிரி இருக்குன்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த இரண்டு வகையில முதல்ல நாம ஒரு ஆவரேஜ் star, அதாவது நம்ம சூரியன் மாதிரியான ஒரு நட்சத்திரம் உருவானா அதோட லைஃப் சைக்கிள் எந்த மாதிரி அமையுன்றதை பத்தி முதல்ல பார்க்கலாம். நெபுலா கிளவுட்ஸ்ல ஏற்படக்கூடிய கிராவிடேஷன் மூலமா உருவாகிற நட்சத்திரம் ஒரு சராசரி நட்சத்திரமா உருவாகும் பட்சத்துல இதை எப்படி மெஷர் பண்றாங்கன்னா, நம்மளோட சூரியன் மாதிரியோ, சூரியன் மாதிரி 8 மடங்கு வரைக்கும் பெருசா இருந்தாலோ, இல்ல சூரியனை விட அரை மடங்கு சின்னதாவோ உருவாகிற நட்சத்திரத்தை ஒரு ஆவரேஜ் star னு குறிப்பிடுறாங்க. இப்படி உருவாகிற ஒரு star நியூக்ளியர் ஃபியூஷன் மூலமா தொடர்ந்து எனர்ஜியை வெளிப்படுத்துமா. இப்படி எனர்ஜியை வெளிப்படுத்துவது அந்த நட்சத்திரத்தோட மாஸ், அதாவது நிறைய பொறுத்து மாறுபடுமா. அதே மாதிரி இதோட லைஃப் டைமும் நிறைய பொறுத்து தான் மாறுபடும்னு சொல்றாங்க. எப்படின்னா நெபியூலா கிளவுட்ல இருந்து உருவாகிற நட்சத்திரம் ஒரு சின்ன நட்சத்திரமா இருந்தா அந்த star ஓட லைஃப் டைம் ரொம்ப அதிகம்னு குறிப்பிடுறாங்க. அதுவும் எந்த அளவுக்குன்னா கிட்டத்தட்ட 100 பில்லியன் ஆண்டு வரைக்கும் அந்த சின்ன நட்சத்திரமே உயிர்ப்போட இருக்க வாய்ப்பு இருக்காம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த நட்சத்திரத்துல நியூக்ளியர் ஃபியூஷன்ல ஆரம்பிச்சு எல்லாமே ஸ்லோவா தான் நடக்கும்னு சொல்றாங்க. இதோட கலரும் ரொம்ப மங்களா தான் தெரியுமா. அதே மாதிரி நெபியூலா கிளவுட்ல இருந்து உருவாகக்கூடிய நட்சத்திரங்கள் ரொம்ப பெருசா இருந்தா அவற்றில் ரொம்ப சீக்கிரத்திலேயே நியூக்ளியர் ஃபியூஷன் ஆரம்பமாகி அதிக அளவிலான ஆற்றல் வெளிப்பட ஆரம்பிக்கும். இதன் காரணமா என்ன ஆகும்னா ரொம்ப குறைந்த காலத்திலேயே ஹைட்ரஜன், ஹீலியம் எல்லாம் முடிஞ்சு அந்த நட்சத்திரம் செத்துரும். சோ ஒரு நட்சத்திரத்தோட ஆயுட்காலமானது அதோட நிறைய தான் முழுமையா சார்ந்து இருக்குன்னு சொல்லலாம். ஒரு ஆவரேஜ் star ஐ எடுத்துக்கிட்டோம்னா, உதாரணமா நம்மளோட சூரியனையே எடுத்துக்கலாமே, கிட்டத்தட்ட 4.5 பில்லியன் ஆண்டுகளா எரிஞ்சிட்டு இருக்கான். அடுத்து வரப்போற 5 பில்லியன் ஆண்டுகளுக்கு தேவையான எரிபொருள் நம்மளோட சூரியன்ல மிச்சம் இருப்பதாகவும் சொல்றாங்க.
நம்மளோட சூரியன் இப்போ இருக்க நிலைய எல்லோ டுவார்ஃப் பேஸ்னு குறிப்பிடுறாங்க. ஒன்ஸ் இந்த சூரியன்ல இருக்க ஹைட்ரஜன் தீரும் நிலைக்கு வரும்போது அது தொடர்ந்து ஹீலியம் கோர் எரிய ஆரம்பிக்குமா. அப்போ என்ன ஆகும்னா ஹீலியம் எரிஞ்சு கார்பன் ஆட்டம்ஸ் நம்மளோட சூரியன்ல இருக்க அயன் கோரை சுத்தி ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். அதே சமயத்துல சூரியனோட அவுட்டர் லேயர்ஸும் கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிக்குமா. விரிவடைய ஆரம்பிக்கிற அதே சமயத்துல குளிர்ச்சி அடையவும் ஆரம்பிக்கும். பிரைட்னஸும் கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாக ஆரம்பிக்குமா. இப்படி எக்ஸ்பேண்ட் ஆகிற நிலையை ரெட் ஜெயன்ட்னு குறிப்பிடுறாங்க. இந்த நிலைக்கு நம்மளோட சூரியன் வரும்போது நம்மளோட பூமி இருக்க இடத்தை தாண்டியும் பெருசாகி இருக்கும். சோ பூமி கண்டிப்பா அழிஞ்சு போயிருக்கும். இப்படியே கோர்ல இருக்க ஹீலியம் கொஞ்சம் கொஞ்சமா எரிஞ்சு எரிஞ்சு பிளானட்டரி நெபியூலா ஃபேஸ்க்கு போகும். இந்த பிளானட்டரி நெபுலா ஃபேஸ்ல என்ன நடக்கும்னா எக்ஸ்பேண்ட் ஆக ஆரம்பிச்சிருந்த அவுட்டர் லேயர்ஸ் அந்த நட்சத்திரத்தை விட்டு பிரிஞ்சு போக ஆரம்பிச்சிருக்கும். ஒரு கட்டத்துல அவுட்டர் லேயர்ஸ் பூராவும் பிரிஞ்சு போன வாட்டி அதோட கோர் மட்டும் நிலைச்சிருக்கும். இதுதான் ஒரு ஆவரேஜ் ஸ்டாரோட ஃபைனல் ஸ்டேஜ். ரிமைனிங் கோர்ல இருக்க எரிபொருளும் தொடர்ந்து எரிய ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜ் தான் ஒயிட் டுவார்ஃப்னு குறிப்பிடுறாங்க. இந்த ஒயிட் டுவார்ஃப் ரொம்பவே டிம்மா தான் எரிஞ்சிட்டு இருக்கும். அதே சமயத்துல தொடர்ந்து கூலாகிட்டே வருமா. ஒரு கட்டத்துல ஒயிட் டுவார்ஃப்ல இருக்க கொஞ்ச நஞ்ச எரிபொருளும் தீர்ந்து போகும். தீர்ந்து போன வாட்டி அதோட ஒளிர்தலும் நின்றுடும். இந்த நிலையை ஒரு நட்சத்திரம் அடைஞ்சிட்டா அது இறந்து போயிட்டதா தெரிஞ்சுக்கலாம். இத பிளாக் டுவார்ஃப்னு குறிப்பிடுறாங்க. இது நம்மளோட சூரியன் மாதிரியான ஒரு ஆவரேஜ் ஸ்டாரோட லைஃப் சைக்கிள். அடுத்தது நெபுலா கிளவுட்ல இருந்து ஒரு மேசிவ் star உருவானா என்ன ஆகும், அதோட லைஃப் சைக்கிள் எப்படி இருக்குன்றத பத்தி இப்போ பார்க்கலாம். இந்த மேசிவ் ஸ்டாரோட உருவாக்கமும் கிட்டத்தட்ட ஆவரேஜ் ஸ்டாரோட உருவாக்கம் மாதிரியே தான். அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்ல. ஆனா என்ன ஒரு விஷயம்னா மேசிவ் ஸ்டாரோட மாஸ் ரொம்ப ரொம்ப பெருசா இருக்கும். சில மேசிவ் star சூரியனை விடவும் 300 மடங்கு அளவு கூட பெருசா இருக்க வாய்ப்பு இருப்பதா சொல்றாங்க. அப்படிப்பட்ட சில நட்சத்திரங்களை உண்மையாவே அப்சர்வ் பண்ணியும் இருக்காங்க. உதாரணத்துக்கு R136A1, R136C, BAT 9998, Melnik 42, R136A3, Melnik 34 மாதிரியான நட்சத்திரங்களை சொல்லலாம். இவையெல்லாம் நாம நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெருசு. நெபுலா கிளவுட்ல இருந்து மேசிவ் star உருவான வாட்டி ஆவரேஜ் star மாதிரி இல்லாம மிக அதிக டெம்பரேச்சரோட அந்த மேசிவ் star எரிய ஆரம்பிக்கும். இதன் காரணமா அதில் இருக்க ஹைட்ரஜன் ரொம்ப வேகமா பயன்படுத்தப்படும். ஹைட்ரஜன் அதிகமா பயன்படுத்தப்பட்டதன் விளைவா ஒரு மேசிவ் star சில லட்சம் வருடங்களுக்கு தான் செயல்படும். இதை கேட்க பெரிய விஷயமா இருந்தாலும் அதை விட சின்ன நட்சத்திரங்களோட ஆயுட்காலத்தை வச்சு பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப குறைவுன்னு தான் குறிப்பிடுறாங்க. மேசிவ் ஸ்டார்ல இருக்க ஹைட்ரஜன் தீரும் நிலைக்கு வரும்போது கோர் ஹீலியம் பர்ன் ஆக ஆரம்பிக்கும். அதை தொடர்ந்து ஆவரேஜ் ஸ்டார்க்கு நடக்கிற மாதிரியே இதுவும் ரெட் சூப்பர் ஜெயண்ட் என்ற ஒரு நிலைக்கு விரிவடைய ஆரம்பிக்கும். இப்படி விரிவடைய ஆரம்பிச்ச அடுத்த 10 லட்சம் வருடங்கள்ல அந்த ரெட் சூப்பர் ஜெயண்டோட அயன் கோரை சுற்றி பல்வேறு விதமான எலமெண்ட்ஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடுமா. அப்படியே ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி ஒரு கட்டத்துல அது எக்ஸ்ப்ளோசிவ் ஸ்டேட் அடையும். அப்ப ஏற்படுற எக்ஸ்ப்ளோஷனுக்கு பேர் தான் சூப்பர்னோவா. இந்த சூப்பர்னோவா ரொம்ப ரொம்ப பிரகாசமானதா இருக்கும்னு குறிப்பிடுறாங்க. ஒரு கேலக்சில இப்படிப்பட்ட ஒரு சூப்பர்னோவா ஏற்பட்டா கொஞ்ச நேரத்துக்கு அது மட்டும் தான் அந்த கேலக்சி முழுக்கவே பிரகாசமா தெரியும்னு குறிப்பிடுறாங்க. இந்த எக்ஸ்ப்ளோஷன் சமயத்துல ரெட் சூப்பர் ஜெயண்ட்டை சுற்றி இருக்க அவுட்டர் லேயரும் காணாம போயிடும். அப்படி காணாம போனதுக்கு பின்னாடியும் அந்த எக்ஸ்ப்ளோஷனோட எனர்ஜி எல்லாம் கம்மியானதுக்கு அப்புறமும் அதோட கோர் மட்டும் தங்கி இருக்கும். ஆனா வெகு சில சமயங்கள்ல சூப்பர்னோவா எக்ஸ்ப்ளோஷன்ல அந்த கோரே கூட வெடிச்சு சிதறும்னு குறிப்பிடுறாங்க.
எக்ஸ்ப்ளோஷனுக்கு பின்னாடி தங்கின அந்த கோர் ஒன்னா நியூட்ரான் ஸ்டாரா மாறும், இல்லையா பிளாக் ஹோலா மாறும். இதுக்கும் சில கண்டிஷன்ஸ் இருக்கு. என்னன்னா சூப்பர்னோவா எக்ஸ்ப்ளோஷனுக்கு பின்னாடி எஞ்சி இருக்க கோர் 1.4ல இருந்து 3 சோலார் மாசஸ்குள்ள இருந்தா அது நியூட்ரான் ஸ்டாரா மாறும். ஒருவேளை அந்த கோர் 3 சோலார் மாசஸை விடவும் அதிகமா இருந்தா அந்த கோர் பிளாக் ஹோலா மாறும். இதுதான் ஒரு மேசிவ் ஸ்டாரோட லைஃப் சைக்கிள். இந்த மேசிவ் ஸ்டாரோட லைஃப் சைக்கிளுக்கு இன்னொரு பாசிபிலிட்டி இருப்பதாகவும் சொல்றாங்க. அது என்னன்னு பார்க்கும்போது மேசிவ் star ரெட் சூப்பர் ஜெயண்டா மாறின வாட்டி சூப்பர் நோவா எக்ஸ்ப்ளோஷன் ஸ்டேஜுக்கே போகாம ஒரு ஆவரேஜ் star மாதிரியே ஒயிட் டுவார்ஃபா மாறி பின்னாடி கொஞ்சம் கொஞ்சமா டிம் ஆகி பிளாக் டுவார்ஃபா மாறுவதற்கும் ஒரு பாசிபிலிட்டியை முன்வைக்கிறாங்க. இது வரைக்கும் இப்படியான ஒரு சூப்பர் நோவா நிகழ்வை மனிதர்கள் பார்த்திருக்காங்களான்னு கேட்டா இது வரைக்கும் 10,000த்திற்கும் அதிகமான சூப்பர் நோவாவை டெலஸ்கோப் மூலமா நாம அப்சர்வ் பண்ணியிருக்கோம். ஆனா அவை எல்லாமே வேற வேற கேலக்சியில நடந்தவை தான். நம்மளோட மில்கி வே கேலக்சியை பொறுத்த வரைக்கும் கடைசியா 1604ஆம் ஆண்டு இப்படியான ஒரு சூப்பர் நோவாவை அப்சர்வ் பண்ணி இருப்பதா குறிப்பிடுறாங்க. அதன் பிறகு மில்கி வே கேலக்சியில கிட்டத்தட்ட 410 வருடங்களா சூப்பர் நோவா அப்சர்வ் செய்யப்படவே இல்லை. ஸோ கடைசியா ஒவ்வொரு கேலக்சிலையும் உருவாகிற இந்த மாதிரியான நட்சத்திரங்களோட லைஃப் சைக்கிளை பத்தி சொல்லணும்னா, நெபுலா கிளவுட் மூலமா உருவாகக்கூடிய ஒரு நட்சத்திரம் ஒரு ஆவரேஜ் ஸ்டாரா இருந்தா அதோட லைஃப் சைக்கிளும் சரி அதோட டெத்தும் சரி ரொம்பவே பீஸ்ஃபுல்லா அமையும். அதே மாதிரி உருவாகக்கூடிய ஒரு நட்சத்திரம் ஒரு மேசிவ் ஸ்டாரா இருக்கும் பட்சத்துல அதோட முடிவு கண்டிப்பா வயலண்டான ஒன்னா தான் இருக்கும்னு குறிப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. Thank you.